இரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை தாங்க இப்போ நம்ம கற்றுக்க போகிறோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த பிளட் ப்ரெஷர் பிபி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம கண்டினியூஸாக மாத்திரை எடுத்துக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் இருக்கும். ஆனால் இப்போ நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த இரத்த பித்த சமான முத்திரையை செய்வதன் மூலமாக நம்மளோட பிபி வந்து நல்ல ஒரு கண்ட்ரோலுக்கு வர்றதை வந்து நிறைய நம்ம எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்துருக்கோம். அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட உடம்புல பித்தம்ங்கிறது சூடுங்க. ஸோ இந்த சூடு வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுனால தான் நம்மளோட பிளட் ப்ரெஷரும் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. நம்ம ரத்தம் சூடாகிறதுனால தான் பிளட் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ அந்த பித்தத்தை இப்போ சமன்படுத்த போகிறோம், சரிங்களா? ஸோ இதனால இப்போ நம்ம பிபியில் வந்து என்னெல்லாம் பிரச்சனைகள் வரும் அப்படின்னா நமக்கு வந்து தலை சுற்றல் இருக்கிற மாதிரி இருக்கும், கிறுகிறுப்பு இருக்கும். அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா வெயிலில் போயிட்டு வந்தால் ரொம்ப டயர்ட்னஸாக இருக்கும். இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட டெஸ்ட் ரிப்போர்ட்டு ஸோ நம்ம செக் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ அந்த பிபியோட அந்த லெவலில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை தான் இது. ஸோ இது எப்படி செய்யலாம் அப்படின்னா உங்களோட கைகளில் வந்து இந்த ரெண்டு விரல் இருக்கு இல்லைங்களா, நம்மளோட நடு விரலும் மோதிர விரலையும் மடக்கி கொண்டு வந்து உள்ளங்கையில் மெதுவாக நீங்கள் அழுத்திக்க போறீங்க, அவ்வளோதான். ஸோ மித்த மூணு விரல்களையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. ஸோ இதை வந்து ரெண்டு கைகள்லையும் இந்த மாதிரி பண்ண போகிறோம், ஓகேங்களா? ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே திருப்பி உங்களோட தொடைகளில் வானத்தை பார்த்த மாதிரி வச்சுக்கணும். ஸோ இதை நீங்கள் வந்து சமணம் போட்டு உட்கார்ந்தும் செய்யலாம், இல்லை இந்த மாதிரி சேரில் உட்காந்து உங்களோட கால்களை வந்து பாதத்தை வந்து கீழே வச்சும் நம்ம செய்யலாம். ஸோ இது வந்து எவ்வளோ நேரம் மேடம் ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படின்னா மார்னிங் வெறும் வயிற்றுல பண்ணிங்கன்னா ரொம்ப பெட்டரு. ஸோ மார்னிங் பார்த்தீங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணலாம், ஈவினிங் ஒரு 20 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணலாம். இது வந்து எப்போயாவது பார்த்தீங்க அப்படின்னா எமர்ஜென்சிக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இன்கேஸ் வந்து எனக்கு வெளியே நான் வெயிலில் ரொம்ப அதிகமாக அலைஞ்சிட்டு வந்துட்டேன், ஸோ டூ வீலரில் போயிட்டு வந்துட்டேன், எனக்கு வந்து ரொம்ப வந்து தலை கிறுகிறுப்பாக இருக்குது, ரொம்ப வந்து ஹீட் வந்து அதிகமாக இருக்குது, அப்போ நான் இந்த முத்திரையை பண்ணிக்கலாமான்னா தாராளமாக பண்ணிக்கலாம். ஸோ பண்ணுறப்போ கண்டிப்பாக ஒரு 10 மினிட்ஸ்லேயே அந்த படப்படப்பு அடங்குறதை நீங்கள் வந்து உணர்வீங்க. ஸோ இது சமன்படுத்தக்கூடிய ஒரு மிக அற்புதமான முத்திரை. ஸோ இந்த முத்திரையை செஞ்சுட்டு உங்கள் ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட்டில் போடுங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய முத்திரைகள் பற்றியும் இல்லை வந்து இயற்கை healing தெரப்பிஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் வேறு எந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளுக்கு நீங்கள் தீர்வு தெரிஞ்சுக்க, இயற்கை வழியில் தீர்வு தெரிஞ்சுக்க விரும்பினாலும் நம்மளோட கமெண்ட்டில் வந்து நீங்கள் போஸ்ட் பண்ணுங்கள். அதற்கான வீடியோ காத்துட்ருக்கு. Thank you.